Hello friends, welcome to Sana Aruvi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ அறுவடை தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த தேங்காய் மரத்துலேருந்து நெத்து தேங்காய் தானாகவே விழுந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சு மழை பெஞ்சதுனால எங்களுக்கு முளைச்சி வந்துருச்சு, தேங்காய் பூவாக மாறி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, ஏற்கனவே பின்னாடி புதைச்சி வச்சதுலேருந்து ஒன்று ரெடியாக இருக்குது. ஸோ ரெண்டு தேங்காய் பூ இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். இதுவே நம்ம ஃபேமிலிக்கு போதுமானதாக இருக்கும். தேங்காய் பூவில் ஏராளமான நன்மைகள் இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து தேங்காய் பூவோட நன்மைகள்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் இப்போ செக் பண்ணி பாருங்கள் தேவைப்படுறவங்க. இதில் வந்து பெண்களுக்கு தேவையான கர்ப்பப்பை பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, நார்ச்சத்து எல்லாமே, ஒமேகா 3, ஸ்கின்னு பளபளக்கிறதுக்கு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் போய் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். தேங்காய் பூ வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப நிலம் அப்படிலாம் தேவையில்லைங்க. ஒரு சின்ன தொட்டி இருந்தாவே போதும், நெத்து தேங்காய் இருந்தாவே போதும். நீங்கள் அதில் போட்டு வச்சிங்கனாவே போதும். சும்மா லைட்டாக மண்ணை மூடிங்கனாவே வேர் முளைச்சி அது ஒரு 3 மந்த்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டியான தேங்காய் பூ, நம்மளுக்கு சத்தான தேங்காய் பூ கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. Thank you for வாட்சிங்.